வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது 2024ஆம் ஆண்டு டிசம்பர் மாத தனுசு ராசி பலன் பாகம் 2. இந்த கார்த்திகை மாதம் 16ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை முதல் மார்கழி மாதம் 16ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை வரை உள்ள டிசம்பர் மாத தனுசு ராசி பலன் பற்றி விரிவாக இப்பதிவில் நாம் பார்ப்போம். இந்த டிசம்பர் மாதம் 16ஆம் தேதி திங்கட்கிழமை அன்று தமிழ் மாதமான மார்கழி மாதம் பிறக்கிறது. முக்கியமாக தனுசு ராசி மக்களின் பொது பலன், தொழில் மற்றும் பொருளாதார நிதி அது சார்ந்த பதிவுகளை பாகம் 1 பார்த்து கேட்கவும். தனுசு ராசி பலன் பகுதி 2. இப்பதிவில் தனுசு ராசி மக்களின் காதல், திருமணம், தனிப்பட்ட உறவுகள், குடும்பம், நண்பர்கள், ஆரோக்கியம் மற்றும் பரிகார ஆலோசனை கணிப்புகளை இந்த பதிவில் நாம் பார்ப்போம். இந்த பதிவை பார்க்கும் கேட்கும் அன்பர்கள் யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிர்வது நல்லது. தனுசு ராசி மக்களின் காதல், திருமணம், தனிப்பட்ட உறவுகள் என்ற முறையில் பார்க்கும் பொழுது இந்த டிசம்பர் மாதம் 2024 தனுசு ராசியை பொறுத்து குரு பகவான் வியாழன் தனுசு ராசிக்கு 6வது வீட்டில் இருப்பதால் இவரின் காதல் மற்றும் திருமண வாழ்க்கையில் அதிக பலன்களை அனுபவிக்க முடியாத சூழல் இருக்கிறது என்பதை கிரகநிலை குறியிட்டு காட்டுகிறது. இதன் காரணமாக உங்களின் காதலின் உடனான உங்கள் அன்பில் வசீகரமும் பரஸ்பர புரிதலும் குறையும் சூழல் இருக்கிறது. இதனால் உங்கள் காதல் வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாக கொண்டாட முடியாது மற்றும் இந்த மாதத்தில் உங்களின் காதலில் தேவையற்ற சச்சரவுகளுக்கு வாய்ப்புகள் இருக்கிறது. நீங்கள் உங்கள் காதலியுடன் திருமணம் செய்து கொள்ளும் ஆசையின் விளிம்பில் இருந்தால் இந்த மாதம் நீங்கள் அவ்வாறு திருமணம் செய்து கொள்வதில் நீங்கள் வெற்றியை காண முடியாது. முடிந்த வரையில் உங்கள் திருமணத்தை நீங்கள் தள்ளி வைப்பதே உங்களுக்கு சிறந்த நன்மையை தரக்கூடியதாக இருக்கும். நீங்கள் திருமணம் ஆனவராக இருந்தால் இந்த மாதத்தில் உங்கள் வாழ்க்கையின் துணையுடன் அதிக மகிழ்ச்சியை பெறுவதற்குண்டான சூழல் இல்லை. அது உங்கள் மனதின் அன்பின் தன்மையில் நன்றாக சரி செய்ய வேண்டிய சூழல் இருக்கிறது. ஆகவே நீங்கள் அதில் கவனமாக செயல்பட வேண்டும். இது போன்ற விஷயங்கள் உங்களால் எளிதில் சாத்தியமாக்க முடியும் என்பதால் சற்று பொறுமையாக நிதானமாக உங்கள் துணையை குளிர்விக்க முயற்சி செய்யுங்கள். இருப்பினும் குரு பகவான் வியாழனின் சாதகமற்ற நிலை காரணமாக இந்த மாதத்தில் நீங்கள் உங்களின் துணையுடன் தேவையற்ற வாக்குவாதங்களில் சிலர் ஈடுபட்டு அது சண்டையில் முடிவடையும் சூழலும் இருக்கிறது. எனவே இது போன்ற மோசமான காலங்களை கடக்க உங்கள் காதலுடன் நீங்கள் நல்ல அனுசரிப்பு தன்மையுடனும் பண்புடனும் பழக வேண்டிய தன்மை உங்களுக்கு தேவைப்படுகிறது. தனுசு ராசி மக்களின் குடும்பம் மற்றும் நண்பர்கள் முறையில் பார்க்கும்போது இந்த டிசம்பர் மாதம் 2024 தனுசு ராசிக்கு குரு பகவான் ஆறாவது வீட்டில் இருப்பதால் தங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சி குறைவாகவும் உங்கள் குடும்ப உறுப்பினருடன் நல்ல உறவும் இருக்காது என்பதை குறியிட்டு காட்டுகிறது. இதனால் குடும்பத்தில் நீங்கள் எதிர்பார்க்கும் மகிழ்ச்சி அதிகமாக இருக்காது. அடுத்து தனுசு ராசிக்கு 7வது மற்றும் 12ஆம் வீட்டிற்கு அதிபதியான சுக்கிரன் இந்த டிசம்பர் 2ஆம் தேதி முதல் 28ஆம் தேதி வரை தங்களுக்கு மூன்றாவது வீட்டில் பயணம் செய்ய இருக்கிறார். பின்னர் அவர் டிசம்பர் 29 முதல் ஜனவரி 7 வரை நான்காம் வீட்டில் பயணம் செய்ய இருக்கிறார். டிசம்பர் 2 முதல் டிசம்பர் 28 வரையிலான காலகட்டத்தில் உங்கள் குடும்பத்தில் நீங்கள் குறைவான மகிழ்ச்சியை காணலாம். டிசம்பர் 29 முதல் ஜனவரி 7 வரையிலான இந்த காலகட்டத்தில் உங்கள் குடும்பத்தில் உங்கள் துணையிடமும் உங்கள் உறவுகளிடமும் நல்ல ஒரு நல்லிணக்கம் தோன்றி குடும்பத்தை மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்தும். தனுசு ராசி மக்களின் ஆரோக்கியம் சார்ந்து பார்க்கும்போது 2024 குரு பகவான் வியாழன் ஆறாம் இடத்தில் அமர்ந்திருப்பதால், அதுவும் பிற்போக்கு நிலையில் இருப்பதால் உங்கள் உடல்நிலை உங்களுக்கு தொழிலுக்கு ஏற்றவாறு சரியாக இருக்காது என்றும், இதன் மூலம் தங்களுக்கு தொண்டை தொற்று மற்றும் கண் தொடர்பான நோய்கள் தொற்று ஏற்படுவதற்குண்டான சூழலும் இருக்கிறது. இதனால் இது போன்ற உடல்நல பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க வேண்டியிருக்கும். சற்று எச்சரிக்கையாக முகக்கவசம் அணிந்து எங்கும் வெளியில் செல்வது உங்களுக்கு நலமாக இருக்கும். மற்றும் சில தனுசு ராசி மக்கள் தேவையற்ற அளவுக்கு உணவு உண்டு உடல் பருமனுக்கு ஆளாகக்கூடிய சூழலும் இருக்கிறது. இருப்பினும் தனுசு ராசிக்கு 9ஆம் வீட்டின் அதிபதியாக உள்ள சூரிய பகவான் தங்களுக்கு 2ஆம் இடத்தில் அமரும் காலத்தில் பெரிய உடல்நல பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க மாட்டீர்கள். நீங்கள் அந்த நேரத்தில் அதிக ஆரோக்கியத்துடனும் தன்னம்பிக்கையுடனும் இருப்பீர்கள். தனுசு ராசி மக்களுக்கு டிசம்பர் மாத ஆலோசனை என்பது தங்களின் ராசியில் ராகுவின் நிலை உங்களுக்கு சாதகமாக இல்லை மற்றும் தங்களின் ஆறாவது வீட்டில் குரு பகவான் வியாழன் இடம்பெற்றுள்ளார். இதனுடன் தங்களின் ராசிக்கு 2வது மற்றும் 3வது வீட்டின் அதிபதியாக உள்ள சனி பகவான் மூன்றாவது வீட்டில் தொடர்ந்து நேரடியாக பயணப்படுகிறார். மற்றும் இவ்விதமான கிரகங்கள் யாவும் உங்களுக்கு மிகவும் சாதகமான நிலையில் இருப்பதாக இருந்தாலும் தனுசு ராசிக்கு 10ஆம் வீட்டில் கேது தங்களுக்கு சாதகமற்ற நிலையில் இருக்கிறார். அது ஒரு தொழில் சாரமாக இருக்கும். இந்த மாதம் தங்களின் ராசிக்கு 5 மற்றும் 12ஆம் வீட்டின் அதிபதியாக உள்ள உறவுகள் மற்றும் ஆற்றலுக்கான கிரகமான செவ்வாய் பிற்போக்கான இயக்கத்தில் கடகத்தில் பயணம் செய்கிறார். இதன் காரணமாக உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் தொழில் சம்பந்தமாக ஏற்ற இறக்கங்களும் தாழ்வுகளும் உருவாகும். இதன் காரணமாக தங்களின் வாழ்க்கை முறையிலும் குடும்பத்திலும் பல மாற்றங்கள் நீங்கள் விரும்பாவிட்டாலும் ஏற்படும் சூழல் இருக்கிறது. இதனால் உங்களுக்கு உங்களின் வாழ்க்கையில் வளர்ச்சி சராசரியாக மிதமானதாக இருக்கும் என்று நம்பலாம். தொழில் கிரகமான சனி பகவான் இந்த மாதத்தில் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் உங்கள் முயற்சியில் அதிக முன்னேற்றம் மற்றும் பொருளாதார நிலைத்த தன்மைக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. இருப்பினும் சனி பகவான் அடிக்கடி உங்களை திறமையை சோதிப்பார். ஆகவே சற்று எச்சரிக்கையுடன் கவனமுடன் செயல்படுங்கள். யாவும் நலமாகும். மற்றும் வாரக்கிழமை வரும் வியாழன் அன்று ஏழைகளுக்கு உங்களால் முடிந்த அன்னதானத்தை செய்யுங்கள். உங்களுக்கு தொழிலை கற்றுக் கொடுத்த, படிப்பை சொல்லித்தந்த ஆசிரியரை வணங்குங்கள். உங்கள் தாய் தந்தையை தினமும் அவர் பாதம் தொட்டு வணங்கி அவருடைய ஆசியை பெறுவதும் நலமாக இருக்கும். இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திரகாத்துராய ஆரோக்கியத்துடன் சகல விதமான தனதானிய ஆபரண ஐஸ்வர்யனை பெற்று சர்வகாரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகின்றேன். நம் குடும்ப மூத்தோர்களை வணங்குவோம். வணக்கம், நன்றி.